டாக்டர் அம்பேத்கர் மக்கள் தூய்மை பணியாளர்கள் சங்கம் சார்பாக தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையரிடம் கோரிக்கை மனு. கோவை மாவட்ட டாக்டர் அம்பேத்கர் மக்கள் தூய்மை பணியாளர்கள் சங்கம் சார்பாக சங்கத் தலைவர் ஏ சி ஆறுமுகம் சென்னை நுங்கம்பாக்கம் சாஸ்திரி பவனில் அமைந்துள்ள தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையர் அலுவலகத்தில் கோரிக்கை மனுவை அளித்தார். பின்பு அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: கடந்த ஆண்டு அரசு அறிவித்த அரசு ஆணை எண் அறுபத்தி இரண்டின் படி குறைந்தபட்சம் சம்பளம் கூலியை உயர்த்தி தர வேண்டும் என்ற அடிப்படையில் நகராட்சி நிர்வாக இயக்குனர் அனுப்பிய சுற்றறிக்கையை ஏற்று குறைந்தபட்ச கூலியை அறிவித்து இருக்க வேண்டும். ஆனால் இதுவரையில் இதை கவனத்தில் கொள்ளாமல் கோவை மாநகராட்சி மெத்தன போக்கை கடைபிடிக்கிறது. இதனால் தற்போதுள்ள விலைவாசி உயர்வால் தூய்மை பணியாளர்கள் அன்றாட வாழ்க்கை நடத்துவதே கேள்விக்குறியாக உள்ளது. குறைந்தபட்ச கூலியை அறிவிப்பதில் காலதாமதம் பற்றி பலமுறை நினைவுபடுத்தியும் இதுவரையில் எந்த பதிலும் இல்லை. இதனால் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று வேதனையுடன் தெரிவித்தார். மேலும் Kovai Ukkadam C M C colony Arunthathiyar சமூக மக்கள் வசிக்கும் பகுதியாகும். குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் இங்கு அதிகமாக வசிக்கிறார்கள். உக்கடம் மேம்பாலம் கட்டும் பணிக்காக தற்காலிகமாக அந்த இடத்தை பொதுப்பணித்துறை கையடி கையகப்படுத்தியது. அரசு உறுதி அளித்தபடி தற்போது மேம்பால பணிகள் முடிந்து பதினெட்டு மாதங்கள் ஆகியும் அந்த இடத்தில் மக்கள் குடியேற வீடுகள் கட்டி கொடுக்கப்படவில்லை. இதன் காரணமாக இங்கு ஐநூற்று இருபது குடும்பங்கள் வசிக்க வீடின்றி பாதிப்புள்ளாகி இருக்கின்றனர். நகரின் மையப்பகுதியாக இருப்பதால் இப்பகுதியில் இருந்து தூய்மை பணியாளர்கள் விரைவாக பணிக்கு செல்ல முடியும். இதை கருத்தில் கொண்டு போர்க்கால அடிப்படையில் வீடுகளை கட்டித் தரும்படி தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்தார்.
அது உண்மையாக அந்த அம்மாவுக்கு அந்த கீழே அந்த அம்மாவுக்கு உண்மையாக அந்த உரிமையும் கிடைக்கல. இது மாதிரி தொழிலாளிகள் ஒவ்வொரு தூய்மை பணியாளர் வந்து பாதிக்கப்படுறாங்க, ஒவ்வொரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. மாநகராட்சி ஆணையாளரும் மதிப்பீடு மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் நியாயமான சம்பளத்தை தொழிலாளி கோவை மாநகராட்சியில் வேலை செய்யும் தொழிலாளிக்கு வழங்கப்பட வேண்டும். ஒப்பந்த பணியாளர்களுக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த மெத்தன போக்காக இருக்கிறார். ஒரு தொழிலாளி விஷயங்கள் வந்து கோவை மாநகராட்சியில் இது சென்னையை நோக்கியும் கூட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னே ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து கோட்டை நோக்கி வந்தோம். தமிழக முதலமைச்சர் கூப்பிட்டு அந்தந்த துறையில் சொல்லியிருந்தாங்க. துறையில் ஒவ்வொரு துறையில் ஒவ்வொரு அதிகாரி ஒவ்வொரு அலுவலகத்தில் ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த ஆர்டரையும் இன்னும் நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறாரு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்கள். பட்டியல் மக்கள்கிட்ட தான் அதிகமாக தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஓட்டு வாங்கி பட்டியல் மக்களுக்கு எந்த உதவிகளும் தமிழக திமுக ஆட்சியில் வந்து செய்ய செய்யறது மறுக்கப்படுது. ஆமாம் பாரு, மீன் மார்க்கெட்டு ஐநூற்றி இருபது வீடுகள் தூய்மை பணியாளர்களுக்காக மத்திய அரசாங்க பாலத்துக்காக இடம் ஒதுக்கி கொடுத்தாங்க பட்டியல் மக்கள்கள். மீன் மார்க்கெட்டை அந்த இடத்துல அகட்டி அகட்டி கொண்டு அதே இடத்துல வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இரநூத்தி நாற்பத்தி நாலு வீடு தான் வந்து அந்த இடத்துல கட்டப்படுது. இன்னும் முந்நூற்றி சில்லற வீடுகளை வந்து இன்னும் கட்டப்படவில்லை. தொழிலாளி வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாடகைக்கு இருக்கிறாங்க. செட்டில் செட்டு அரசாங்கம் செட்டு ஒன்று அடிச்சு கொடுத்துருக்குது. செட்டு மழை வந்தால் ஜில்லுன்னு இருக்குது, வெயில் வந்தால் வெக்கமாக இருக்குது. சின்ன குழந்தைங்களாம் அந்த செட்டில் ரொம்ப க தவிச்சு கொண்டு எத்தனையோ தொழிலாளி இந்த நம்ம சொந்த வீட்டில் உட்காருவோம் அப்படின்னு ஒவ்வொரு தொழிலாளியோட பெத்தவங்க, எங்கள் அம்மா எங்கள் அப்பா வயசானவங்க கனவு கண்டுட்டாங்க. அந்த புல்லுக்காட்டுக்கு போனதுலேருந்து எத்தனையோ தொழிலாளி வந்து இறந்து போயிருக்கிறாங்க. அவங்க கனவெல்லாம் மண்டா போயிருச்சு இந்த திமுக ஆட்சியில். ஆனால் அவன் முதல் முதலமைச்சருக்கு தெரியும், தெரிஞ்சதும் கூட இன்னும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு. கேட்டால் அந்த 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 அமைச்சரையும் பார்த்துருக்குறாங்க. மாவட்ட ஆட்சியில் போன ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னே ஒரு மீட்டிங் போட்டிருந்தேன். அந்த மீட்டிங்கில் கூப்பிட்டுருந்தாங்க மாநகராட்சி கமிஷனரு, கலெக்டர் ஐயா ரெண்டு இருந்தாங்க. அந்த மீட்டிங் நானும் போயிருந்தேன். போகும்போது இந்த மாதிரி இந்த வீடுகளை வந்து கட்டித்தரணும், மாட்டி மாற்றி கொடுக்குறோம் இடத்தாங்கிறது நியாயம் இல்லையானே. எங்கள் வீட்டை என்ன சொல்லி வாங்கினீங்க? மக்கள் பால படையினருக்காக மக்களுக்கு வந்து டிராஃபிக் இல்லாமல் பாலம் கட்டணும். பாலத்தை மட்டும் பதி பதினெட்டு மாதத்தில் கட்டி முடிச்சிட்டீங்க. பதினெட்டு மாதத்துல எங்களுக்கு வீடு கட்டி தரேன்னு உக்கட போய் சொல்லியிருந்தீங்க. சொன்ன மாதிரி அரசாங்கம் அரசாங்க அதிகாரி நடக்கலை, நாங்கள் எங்கே தான் போகிறது? மாவட்ட ஆட்சியாளர் எங்களுக்கு தந்தையாக இருக்கிறீங்க, மாவட்ட ஆட்சியர் கமிஷனர் அப்பாவாக இருக்கிறீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தொழிலாளிகளோட வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியாக்க இந்த தொழில் இந்த இந்த தொழிலாளி நீங்கள் தானே காப்பாற்றணும். ஏன்னா தொழிலாளி பூரா அனைத்துமே தூய்மை பணியாளர்கள், நிரந்தர பணியாளர், ஒப்பந்த பணியாளர் கோவை மாநகராட்சியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்களே உங்கள் மாநகராட்சி ஊழியர்களுக்கு நீங்கள் வீடு கொடுக்கலையேன்னா அப்போ யார் கொடுப்பாங்க? எந்த அரசாங்கம் கொடுக்கும்? நீங்களே எங்களை வந்து நகரத்துக்கு வெளியே வச்சுட்டீங்கன்னா நாங்கள் எப்படி போக முடியும்? ஒரு தொழிலாளர் அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு மாநகராட்சி இடத்துல வேலைக்கு வரணும், அவன் எப்படி ஏழு மணிக்கு வந்து எப்படி வர முடியும்? அப்போ வந்து அந்த உக்கட பகுதியில் ஐநூற்றி இருபது வீடு அதே இடத்துல அந்த மீன் மார்க்கெட்டை அகற்றி கொடுக்கணும். மீன் மார்க்கெட் அகற்றி கட்டி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. மீன் மார்க்கெட்டுக்கு கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸு மாநகராட்சி நிர்வாகம் வந்து ஜெயிச்சிருச்சு. அந்த இடத்த வந்து காலி பண்ண சொல்லி. ஆனால் காலி பண்ண சொல்லி இடத்த ஜெயிச்சும் கூட வந்து மாநகராட்சி நிர்வாகத்தில் வந்து வீடுகளை அந்த மீன் மார்க்கெட்டை இடிக்க மாட்டேங்கிறீங்களே. ஆர்டர் போட்டால் கோர்ட்டு கோர்ட்டு ஆர்டரை வந்து நடைமுறைப்படுத்தணுமானே. ஆ அந்த தொழில் மீன் மார்க்கெட் மீன் தொழிலாளிகளுக்கு எதிராக நாங்கள் பேச கிடையாது. அவங்களும் ஒரு தொழிலாளி தான். ஒரு தொழிலாளி ஒரு வாழ்வாதாரம் பாதிக்கிறதே நாங்கள் வீட்டையே இழந்துருக்கிறோம். எங்கள் மக்கள்கள் எத்தனை எத்தனை இழந்துருக்குறாங்க. குழந்தை குட்டிங்க, அந்த செட்டில் தண்ணி வர்றதில்லை, பாத்ரூம் சௌகரியம் இல்லை, சுகா
இல்லை, சப்ஜெக்ட் தான், சப்ஜெக்ட் தான்.
அந்த மாதிரி சொல்லிக்கிறாங்க. அப்புறம் இந்த மாதிரி நடவடிக்கை வந்து மாவட்ட ஆட்சியில் தமிழக முதலமைச்சர் எடுக்கணும். தேசிய தூய்மை பணி ஆணைய தலைவர்கள் வந்து சொல்லிக்கிறேன், ஃபோனில் தொலைபேசி சொல்லிக்கிறேன். மாவட்ட ஆட்சியில் நடவடிக்கை எடுக்கணும். அதுமாதிரி இப்போ பேரூர் பேரூர் ஆட்சியில் தொழிலாளிகளுக்கு வந்து ஒப்பந்தப்படியில் வேலை செய்கிறாங்க தொழிலாளி தொழிலாளி சட்டப்படி வாரத்துக்கு ஒரு முறை விடுமுறை நாள் இருக்குது. அந்த விடுமுறை நாள் வந்து இன்னும் அரசாங்கத்தில் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பேரூராட்சியில் பல முறை நாங்கள் சொல்லிக்கிறோம், பல முறை கேட்டிருக்கிறோம். அங்கே பதினேழு பேருமே கையெழுத்து போட்டு ஆணையத்துக்கு லெட்டர் வச்சிருக்கிறாங்க. நாங்கள் எங்கள் சங்கத்து சார்பில் லெட்டர் வச்சுருக்கிறோம். தொழிலாளி விடுமுறை நாளை பெற்றுத்தர வேண்டும். அந்த தொழிலாளிகளுக்கு அனைத்து அனைத்து பேர்த்து சொந்தம் நிரந்தரம் பண்ணி தர வேண்டுமாக ஆணையத்தை வலியுறுத்திக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கணும். எத்தனையோ தொழிலாளி பேரூராட்சியில் இறந்து போன தொழிலாளி ஒன்றும் பணம் வாங்க முடியாமல் இருக்கிறாங்க. அந்த பணத்தை அந்த பஞ்சாயத்து அவர்கள் தலையிட வேண்டும். தொழிலாளி மாநகராட்சியில் வேலை செய்யும் தொழிலாளி ஜிபிஎஸ் பணம் எத்தனையோ பணம் வாங்க முடியாமல் தொழிலாளி தவித்து கொண்டிருக்கிறாங்க. அதில் மா மாவட்ட ஆட்சியர் தமிழக முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும், ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமாக எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். என்றும் தேசப்பணியில் ஜெயகன்.
இப்போ சம்மந்த கோரிக்கை வச்சு
இதில் வச்சு பார்த்தாங்க. நான் அன்றைக்கி சொல்லிட்டு வந்தேனுங்க, நாங்கள் வந்து நீங்கள் சமன் போடுங்க, நீங்கள் சமன் போடுங்க, விசாரணை வைங்க, தொழிலாளிக்கு சட்டப்படி சம்பளம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
உங்கள் துறை உங்க
கடிதம் அமைச்சிருக்கிறான்னு சொல்கிறார் மாநகர கமிஷன். க கடிதம் அமைச்சிருக்கிறேன்.
மத்திய தொழிலாளர் துறை ஆணையத்துக்கு.
எந்தெந்த டேட்டில் போயிருக்குன்னு கொடுத்துருக்காங்க, எந்தெந்த துறைக்கு போயிருக்கு, என்னென்ன டேட்டில் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க, என்னென்ன நாளில் ஆணையம் வந்து தொழிலாளர் துறை ஆணையம் வந்து சம்பளத்துக்கான உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த டேட்டு வரையும் நான் போட்டிருக்கிறேன். சும்மா போட முடியும் இல்லைங்க.
அண்ணா, நீங்க நீங்க கிட்ட ஏன் கொடுக்கல? நீங்க தமிழக அரசு மட்டும்.
எல்முருகன் கொஸ்டினுங்க. எல்முருகன் தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையத்தில் இருந்தார். அந்த இடத்தையே வந்து காலி பண்ணி மக்களையே வந்து அப்புறப்படுத்தினாங்க. ஆனால் தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையம் எல்முருகன் அவர்கள் நேரடியாக அந்த இடத்துல வந்து என் என் அருந்தி மக்கள் பட்டியல் மக்கள் வந்து காலி பண்ணக்கூடாது சொல்லி உத்தரவு போட்டுனால தான் அந்த இரநூத்தி நாற்பத்தி நாலு வீடு கட்டப்பட்டது. பிஜேபி இதனால கட்டப்பட்டது. அன்னைக்கு பிஜேபி எல்முருகன் இல்லைன்னா இங்கே இருக்காது. மா வெங்கடேசன் உத்தரவு போட்டிருந்தாரு. அவரும் நடவடிக்கை எடுத்தனால தான் சம்பளத்துக்கான உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த டேட்டு வரையும் நான் போட்டிருக்கிறேன். சும்மா போட முடியும் இல்லைங்க.
அண்ணா, நீங்க நீங்க கிட்ட ஏன் கொடுக்கல? நீங்க தமிழக அரசு மட்டும்.
எல்முருகன் கொஸ்டினுங்க. எல்முருகன் தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையத்தில் இருந்தார். அந்த இடத்தையே வந்து காலி பண்ணி மக்களை வந்து அப்புறப்படுத்தினாங்க. ஆனால் தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையம் எல்முருகன் அவர்கள் நேரடியாக அந்த இடத்துல வந்து என் என் அருந்தி மக்கள் பட்டியல் மக்கள் வந்து காலி பண்ணக்கூடாது சொல்லி உத்தரவு போட்டுனால தான் அந்த இரநூத்தி நாற்பத்தி நாலு வீடு கட்டப்பட்டது. பிஜேபி இதனால கட்டப்பட்டது. அன்னைக்கு பிஜேபி எல்முருகன் இல்லைன்னா இங்கே இருக்காது. மா வெங்கடேசன் உத்தரவு போட்டிருந்தாரு. அவரும் நடவடிக்கை எடுத்தனால தான் வீடுகள் வந்து அரசாங்கத்தை பிஜேபி சார்பில் அமைச்சர் எல்மு எல்முருகன் பேசுகிறாரு. அண்ணாமலை அண்ணன்கிட்ட நான் போன வாரில் கடிதம் கொடுத்துருந்தேன், இந்த மாதிரி என்ன இந்த மாதிரி இடம் இருக்குதுன்னு. வானதி சீனிவாசன் எங்கள் தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அம்மாட்ட லெட்டர் கொடுத்துருந்தேன். அந்த அம்மா அமைச்சருக்கு லெட்டர் எழுதியிருக்குது, இந்த பட்டியல் மக்களை இடத்த வந்து காலி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. எல்லாம் ஆதாரபூர்வமாக இருக்குது. ஒரு அமைச்சரை பற்றி நான் சொல்ல முடியுமா?
சரி சரி ரைட். அந்த பேர் அப்படியே காட்டு.
சார், ஒரே ஒரு கொஸ்டின்.
அந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு நமக்கு தெரியாது.
சரி, அது வேணாம், விட்டுரு.
நம்ம படிப்பு இல்லை, படிப்பு இல்லாத ஆள்.
எடுக்க வேணாம், எடுக்க வேணாம். ஆ, விட்டுரு.
அதெல்லாம்.